ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So Bigg Boss சொல்கிறத விட மிக்சர் பாஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் இதெல்லாம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. அதுக்கு முன்னாடி நான் பேசுறது கேட்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, எஸ் அப்படின்னு சொல்லுங்கள். நான் பாட்டு என்னதான் பேசிட்டு. ஓகே சொல்லுங்கங்க, எப்படி இருக்கு ப்ரமோ? சேதுபதி ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்காருல்ல. ஆ, என்னங்க இது ப்ரமோ? தேவையே இல்லாத ஒரு குறும்படமாக இருக்குது, புரியவே மாட்டேங்குது. இல்லை என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? அவங்க வந்தாங்க, ஏதோ பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் ஒரு டவுட்டு கூட கேட்கக்கூடாதா? ஆ, ஒரு டவுட்டு கூட கேட்கக்கூடாதா? ஏங்க நம்ம மனசில் இருக்கிறத கேட்க கூட கூடாதாங்க இந்த ஷோவில்? எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அவங்க பண்ணுறதெல்லாம். விக்ரம் அரோரா பண்ணுறது கொஞ்சம் அவங்க எடுத்து விட்ட மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு கூட கேட்கக்கூடாதாயா? அப்படி கேட்காம என்னையா நீங்கள் பண்ணுறது? எனக்கு புரியவே இல்லையா? இதுக்கு மேலே எப்படியா கேம் ஆடுவாங்க? ஆ, கேடுகட்டத்தனமாக இருந்துச்சு. கேவலத்தின் உச்சமான ஒரு பிரம்மம். கடைசி குறும்படமா இருக்கிறப்பே குறும்படம் போட மாட்டாரு, இதுல கடைசி குறும்படம் போடுறாரா அவர்? நல்லா போட்டாரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சீரியஸ்லி ரொம்ப கேவலமான ஒரு மனிதர் அப்படின்னா விஜய் சேதுபதி தான் எனக்கு தெரிஞ்சு. ஆ, இல்ல என்னடா இது? கானா வினோத் வந்து நடிச்சிருக்காங்க, அவரை வந்து இது பண்ணி ஏமாத்திட்டாங்க. விக்ரம் வந்து இந்த மாதிரி சொன்னாரு, அரோரா வந்து சொன்னாங்க, சபரி வந்து இந்த மாதிரி ஃபேஸ் இருந்துன்னு சொன்னாங்கல்ல, அது வியானா வந்து ஏமாத்தி எடுத்துட்டாங்க, அவர் ஏமாத்தி இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, எதை பார்த்தா ஏமாத்துற மாதிரி இருந்துச்சு? ஆ, யாரா இவன் முத? ஏன்னா இவன் பேசிக் ஹோஸ்டிங் என்னன்னு தெரியுமா? இல்லை ஸ்கிரிப்ட் எழுதுற வீக்கா இருக்கானா? எனக்கு புரியலங்க. இவர் ஸ்கிரிப்டை படிக்கிறவராக தான் எனக்கு தெரிஞ்சிருக்காரு. பட் என்ன கேட்குறேன்னா, இந்த லூசு பயலுக்கும் தெரியாதா தெரியாதா? பார்க்க மாட்டாரா இல்லையா? எல்லாரும் எப்படி இருக்காங்க, எப்படி நினைக்கிறாங்க மக்கள்? மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் என்ன நினைச்சாங்க? வினோத் வந்து ஏதோ ஏமாத்தி எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. இவங்க கன்வின்ஸ் பண்றாங்க, நம்ம ஸ்கிரிப்ட் வெளியே போயிடுச்சு, புரியுதா? நம்ம ஸ்கிரிப்ட் வெளியே போயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால எப்படி நீங்க பாத்தீங்க? சபரி எப்படி ஏன் அப்படி வச்சாருன்றீங்க ஃபேஸு? நீங்க எப்படி சொல்றீங்க விக்ரம் அந்த மாதிரி பண்ணாருன்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கானுங்க. லூஸ்தனமா கேள்வி.
டேய், எல்லாத்துக்கும் அங்க யோசிக்கிற சிந்தனை சிந்திக்கிற சிந்தனை இருக்குடா. யாரும் அங்க வந்து சப்புறதுக்கு போல, சும்மா உட்காந்து ஒரு ஜனமா போய் உட்கார்றதுக்கு பிக் பாஸ்ல. நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஜனமா நம்மலாம் சும்மா உட்காந்துக்கிட்டு எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லாம அப்படியே மூஞ்சி வச்சுட்டு உட்கார்றதுக்கு எதுக்கு பிக் பாஸ் போகணும்னு நான் கேட்கிறேன். யாரா அவன்? இந்த கிருஷ்ணன் குட்டி, பாலச்சந்திரன் ரத்னவேலு, பிரவீன் ராய், பிரதீப் மில்ராய், பிரவீன் பென்னட்டு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியே தூக்கிறீங்க. என்ன மனுஷங்கள் மெயில் போட்டிருக்கேன் அந்த மூதேவிங்கன்னா எனக்கு ஒரு ரிப்ளையும் பண்ணல. எவ்வளோ கேவலமான ஒரு கிரியேட்டிவிட்டி இந்த அன்புக்கரசி. நல்லா பண்றமா ஸ்கிரிப்ட் எழுதி, சூப்பரா இருக்கு ஸ்கிரிப்ட். இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்லாம் ஐயோ வேற லெவல்ல இருக்கியா. முடிக்கிற டைம்ல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? பார்வதி வெளியே போகும்போது ஒருத்தன் கூட வந்து நிக்கல. பார்வதி அடிச்சு தும்சம் பண்ணி கீழே தள்ளினப்ப சேதுபதி ஒரு வாரத்தை கூட என்ன பண்ணீங்கன்னு கேட்கல. குறும்படத்தை போட்டு லைட்டா போட்டு காமிக்கிறாங்க சபரி அடிச்சதை. அந்த குறும்படம் கூட ஒழுங்கா போட்டு காமிக்கல. எதுவுமே ஹோஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா சரியில்லாம பண்ணியிருக்கானுங்க. தேவையில்லாத ஆணியா வந்து இப்ப போட்டு வியானாவும் பிரவீன் ராஜ் அடிச்சு என்னடா பிரயோஜனம்? நேற்று தான் அடிச்சீங்கன்னு பார்த்தா இன்னைக்கு அவங்க தானடா. எவ்வளவு கேடுகட்டத்தனம் பாருங்க, கேவலத்தின் உச்சம். இந்த ஷோ பண்றதுக்கு 4 பேர்கிட்ட 4 பேர் வாங்கி மூத்திரத்தை வாங்கி குடிக்கிறாங்க. ஓப்பனா சொல்லணும்னா இதுதான். அப்புறமே இனிமேல் வர கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணணும்னா அப்படியே அமைதியா இருக்கணும், வாயை பொத்திட்டு இல்லை அப்படிதானே, அமைதியா உட்காந்துட்டு வாயை பொத்திட்டு இருக்கணும். யாரும் பேசிடக்கூடாது, டவுட் கூட சொல்லக்கூடாது. ஐயோ நம்ம இதை பேசணும்னா சேதுபதி வந்து கேட்பானே, ஐயோ இதை நம்ம இப்ப பேசலாமா? இந்த சேதுபதி வந்தாலும் அப்படிதான். அப்படி நிற்கும் போது சேதுபதி சொல்றதெல்லாம் மண்டை ஆட்டணும். ஆமா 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 ஆமா. சாண்ட்ரா நடிக்கிறாங்கிறத ப்ரூவ் பண்ணி மாட்ட மாட்டான். சொன்ன பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டிடுவாரு. சாண்ட்ராவை தொடவே இல்லை பாருங்க. ஃபுல்லா வியானா பிரவீன் பிரவீன் அந்த ஃபேஸ் வச்சுட்டே இருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஒரு ஒரு ஃபேஸா வச்சுட்டு இருந்தாங்கன்ட்டு. சபரி வெட்டி ஃபேஸ், அப்புறம் விக்ரம் வந்து ஜிஜி இந்த ஃபேஸ் அந்த ஃபேஸ்ன்னு இருந்தான், அதை கேட்டுட்டு இருக்காரு. அப்புறம் இவ சொன்னா இல்லை விக்ரமும் அரோரா தான் பிளான் பண்றாங்கன்ட்டு அதை பிடிச்சி கேட்டுட்டு இருக்கான். யாரா அவன் கோவாளி, என்னங்க எங்கிருந்து வந்திருக்கான்? கேவலமா இருக்குங்க. சீரியஸா சொல்றேன். இந்த மாதிரி நாளைக்கு உள்ள வர்றதுக்கே பயப்படுவாங்க. நாளைக்கு அடுத்த சீசனுக்கு ஆள் பாருங்களேன், வரவே மாட்டாங்க. ஓகே சரி, இதை போட்டல கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு குறும்படத்தை போடு. அரோரா வந்து வினோத் கிட்ட பேசுனது, ரம்யா வந்து வினோத் கிட்ட பெட்டி எடுக்க சொன்னது, அதெல்லாம் போட மாட்டேன். நீ ஒரு தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒரு ப்ரொமோ போடுறது அப்படிங்கிறதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது தம்பி.
செந்தில் உன் பொட்டை கண்ணை போய் ஒழுங்கா போன கண்ணாடியை போட்டு பாடுறா முட்டா புண்ணு. செந்தில் முட்டா புண்ணு. உயிர் எடுக்கிறதுலே வந்து தொலைகிற காலிலேயே கண்ணு தெரியலையா? நீ போய் ஒழுங்கா பாடுறா முட்டா குதி. மூஞ்சி முகரையும். You can expect Aurora as the title winner of the Keep on Being Based. Even Ramya Krishnan is host. Okay. 98th day promo மாதிரியா இருக்கு. ஐயோ என்னமோடா பிச்சி. அன்எக்ஸ்பெக்டட் விஷயம். அப்போ சாண்ட்ரா தானா ரீசன்ல? ஆ, இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சீசனை பார்த்ததே இல்லைங்க. சரி, விக்ரம் கூட விட்டுருங்க, இந்த இடத்துல அவன் தப்பு கிடையாது. அவன் சிரிச்சது நாய் மாதிரி சொன்னான்ல, காணாத நாயின்றான், கியூட்டா இருக்கு நாய் மாதிரி சிரிச்ச மாதிரி இருக்குன்றான். குண்டா குண்டு பயல, கேவலத்தின் உச்சம், லூசு பையன். ஆ, எவ்வளோ கேவலம் பாருங்க, கேடு கட்டவன். இந்த இதுல டேக் வச்சாங்க தெரியுமா, ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு. ஒண்ணுமே புரியலையே அதே மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷோல முதலே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே. எங்களுக்கு ஒண்ணும் புரியலடா, சீரியஸா எங்களுக்கு ஒண்ணும் புரியல, சத்தியமா ஒண்ணும் புரியல நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா. இல்ல ஒரு அரோராக்கு ஒரு குறும்படம் போடல, ஆ ஊன்னு உட்காந்துருக்கு அரோரா. அரோரா வினோத்தை கன்வின்ஸ் பண்ண குறும்படம் எங்க? ரம்யா வினோத் கிட்ட பேசின அந்த விஷயம் எங்க? வினோத்தை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணல அப்படிங்கிறது எங்க? நீ என்ன சொல்லியிருக்கணும்? அதுவும் தப்பு தான், இதுவும் தப்பு தான். இது வந்து பார்ட் ஆஃப் the game, அவங்கள கேம் விளையாடணும் அப்படிலாம் தப்பு கிடையாது. ஏன்னா இந்த வீட்டில் இன்ஃபுளுயன்ஸ் பண்றது தான் கேம், மைண்ட் கேம் தான் ஆடி ஆகணும். இப்போ அரோரா பண்ணது தப்பு நிறைய பேர் சொல்றாங்க, அது வாய்ப்பே கிடையாது. அவ பேசுறா இந்த மாதிரி இப்படி இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசி கன்வின்ஸ் பண்றா, அதான் கேமே. அங்க நீ தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதை விட்டுட்டு வியானா வந்து இப்படி யோசிக்கிறா, அவங்க யோசிக்க தான் செய்வாங்க, வீட்டுல இருக்காங்க, லூசு பையா இருப்பாங்க போல. பாத்துருவோமா?
வச்சுட்டு சர்க்காஸ்டிக்கா சிரிக்கிறாங்க.
ஓகே, பிக் பாஸ் சீசன் 9 கடைசி குறும்படம். தொப்பி போட்டு குல்லா போட்டு உட்காந்துக்கோங்க எல்லாம். பலூனு
இருக்க வச்சுட்டு
வாட்டர் வேணும் வேணும் பிளான் பண்ணி எடுக்க வச்சுட்டு இப்போ பாருங்க சர்க்காஸ்டிக்காக சிரிக்கிறாங்கன்னு.
சர்க்காஸ்டிக்கா சிரிக்கிறாங்க.
East got witty face, east got witty face. எதை வச்சு உங்களுக்கு அந்த பிளானா தெரியுது வியானா?
டவுட் இருந்தது, நான்
டவுட் இருந்தது, நான் கேட்டேன், அவ்வளோதானே.
பேசினேன்.
ஒன்று இந்த ஆறு நீங்கள் சொன்னது எதுவுமே டவுட்டாக இருக்குன்னு தெரிஞ்சாங்க. கன்ஃபார்மாக சொல்கிறீங்க நீங்கள், எப்படி சொல்லுவீங்க நீங்கள் அதை? ஃப்ரீ ஸ்பேஸ் சொல்லுங்க, அது என்ன ஸ்பேஸ்? ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் தெரியுது சார் அப்படின்னோடனே இருங்க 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 படம் போட்டு காமிச்சிட்டோம், டோனை கம்மி பண்ணுங்க. யாரா அவன், யாரா நீ முத கூசு பயல. உன்னை இவர் எழுந்துருவார், டி ஹியூமனிக்கா இருந்துச்சு சார், ரொம்ப ஈகோசென்ட்ரிக் மேனியாக்கா இருந்துச்சு சார். இவங்க தான் ஃபஸ்ட்டு. இதுல ஒன்றும் இல்லை, பிரம்மாவை கீழே போட்டு பார்த்தீங்களா, எல்லாமே இங்க வினோத் எடுக்க வச்சு மக்களை கன்ஃபியூஸ் பண்ணி மக்களை ஜஸ்டிஃபை பண்றாங்களா இவங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மக்களை ஜஸ்டிஃபை பண்றாங்களாம். ஐயோ நாங்க பண்ணது வந்து இப்படி கிடையாதுங்க, நாங்க பண்ணது சுத்தமான ஒரு ப்ரோக்ராமு. இவர் உடனே வந்துருவார் ஒரு நாள் இங்கிலீஷ் வார்த்தையை வச்சுட்டு. ப்ரோ அவன் காமெடின்னு சொல்லிட்டு காமெடியே பண்ண மாட்டான், வக்கரமா தான் பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்றது? சரி, இது ஒரு ஷோ. ஆனா நெக்ஸ்ட் சீசனுக்கு எல்லாருமே நான் என்ன சொல்றேன், ரிவ்யூ பண்றதை நிப்பாட்டிடுங்க, பாக்குறதை நிப்பாட்டிடுங்க மக்கள். Waste show. ஓப்பனாக சொல்ல போனால் அதுதான் நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு பார்க்காதீங்க, நம்மளுடைய வாழ்க்கை சுத்தமாக போயிடும். சீசன் சொல்றேன், அடுத்த சீசன்லாம் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு உங்க வேலையை பாருங்க, போய் நல்லா இருப்பீங்க நீங்க. ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸு என்னத்த போ, என்ன சொல்றது மேட்டு, அவ்வளோதான். ஆக்டர் தனுஷ் hostar வந்தால் கரெக்டாக இருக்குமா? லைவ் பார்க்குறவங்க எல்லாம் பைத்தியம் போல. இல்லை இதையும் ஒரு 10 பேர் நல்லா இருக்குமா? அதான் காமெடியே. சூப்பராக சொன்னார்ல விஜய் சேதுபதி அப்படின்ட்டு இருப்பாங்க. டேய் யாரா அவன்? அதான் எக்ஸ்டர்னல்ஸ் அவங்களே ஏறி குதிச்ச மாதிரி சொல்றாங்க. இவங்க தான் கூப்பிட்டு உள்ள போக சொன்னது. பேசுறப்ப bigg boss நிப்பாட்டி இருக்கணும். பார்வதி அந்த மாதிரி தள்ளி விடுறப்ப bigg boss நிப்பாட்டி இருக்கணும். எதுவுமே பண்ணாம நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிட்டு பார்வதி பண்ணது தப்பு, கமருதீன் பண்ணது தப்பு, ஆனா சேச்சி பண்ணது மட்டும் தப்பே கிடையாது வார்த்தை பேசுனது அப்படின்ற மாதிரி நம்மகிட்டே வந்து பேசிட்டு இருப்பாங்க இவங்க. இவங்க எல்லாம் கார்பரேட் கிரிமினலுங்க. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா they are corporate criminals. So நம்ம தான் அதில் வந்து அட்டாச் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த சீசன்லேருந்து தயவு செஞ்சு பார்க்காதீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதனால நான் பண்ணாமல் இருப்பேன் அப்படிங்கிறது தான். எனக்காகச்சும் வேண்டிக்கோங்க, அட்லீஸ்ட் அடுத்த சீசன் தொடக்கூடாதுன்னு நான் ரிவ்யூ.
ஓகேங்களா? இந்த டைமு எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக அவ்வளோ ரோஸ்ட் பண்ணணுமா? Very worst. விடுங்க விடுங்க, அப்படிதான் பண்ணுவாப்புல சேதுபதி. அப்புறம் எதுக்கு உள்ளே விட்டாங்க அப்படிங்கிறதே தெரில, நமக்கும் தெரிய மாட்டேங்குது. Please stop வாட்சிங் VV next season or give it to other some other channel. Okay, mental health is more important. LP இன்னும் மிஞ்சி போனால் 5 நாளா? கோ வித் the flow, அவ்வளோதான். போய் முடிச்சு தூக்கி போட்டுருவோம். சரியா? யோசிக்காதீங்க அதெல்லாம், நான்லாம் தெளிவாக தான் இருக்கேன். சரியா? சரி, இந்த லாஸ்ட் டைம் கூட எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அவ்வளோ நீ வியூவர் இருக்கிறப்ப அவன். சரிங்க, பாய். பார்ப்போம் என்ன, வேறு எதுவும் இல்லைல்ல, அப்புறம் மீட் பண்ணுவோம். Thank you.